எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இன்னைக்கு வந்துங்க கலைஞர் கருணாநிதிக்கு அந்த கருணாநிதிங்கிற பேர் எப்படி வந்துச்சு, அதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. கருணை ஆனந்த ஞான பூபதிகள், கருணை ஆனந்த ஞான பூபதிகள். இவர் வந்துங்க பிறப்பால வந்து ஒரு முஸ்லீமு. இவர் செஞ்ச சில வித்தைக, இந்த சித்த வித்தைகளால இவர் வந்து சித்தரா ஆனவருங்க. இவருக்கு பல இந்து சீடர்கள் கூட இருந்திருக்காங்க. இவர் பெருமானார் நபிகள் நாயகம் மீதும் குணங்குடி மஸ்தான் அப்புறம் வந்து தக்கலை பீரப்பா மீதும் ரொம்ப ஈடுபாடு கொண்டவருங்க. அவர்களை போலவே பல பாடல்களும் எழுதியிருக்காரு. இவருடைய சீடர்கள்ல ஒருத்தர் தாங்க நம்ம கலைஞரோட அப்பா முத்துவேலுங்க. தன்னுடைய குரு கருணை ஆனந்தா ஞான பூபதியோட அவர் மேல வந்து ரொம்ப ஈடுபாடு கொண்டவருங்க. அதனால தன்னுடைய மகனுக்கு குருவோட பெயரை சுருக்கி கருணாநிதின்னு பெயர் வச்சிருக்காருங்க. 25 வருஷம் தமிழகத்தை ஆண்ட முதல்வர், 25 வருஷம் தமிழகத்தை ஆண்ட முதல்வர் கருணாநிதி பெயருக்கு காரணம் ஒரு இஸ்லாமிய அவுலியாங்கிறது கேள்விப்பட்டது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. அப்பாவோட குரு ஞான சூரியன்ற பாடலை அவர் எழுதின ஞான சூரியன்கிற பாடலை படிச்சதால தான் திமுகவுடைய சின்னம் கூட உதயசூரியன் ஆனுச்சுன்னு கலைஞரே வந்து ஒரு நாளிதழில் குறிப்பிட்டிருக்காருங்க. இந்த குரு வந்துங்க திருவாரூர்ல கருணாநிதி அச்சகம் மூலம் பல புஸ்தகங்களையும் அச்சிட்டு வெளியிட்டிருக்காருங்க. தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கும் ரொம்ப உதவுனவர். கலைஞர் கருணாநிதிக்கு கருணாநிதியின் பேர் வர காரணம் ஒரு முஸ்லீம் அவுலியாங்கிறதை கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க இல்லைங்களா?